வணக்கம், நான் கனி மார்த்தாண்டன். இந்த பதிவில் உங்களுடைய ஜாதகத்தில் எந்த தசா நடக்கின்ற பொழுது உங்களுக்கு ராஜயோகத்தை தரும். நம்முடைய வாழ்நாளில் ஒன்பது கிரகங்களின் தசா நடப்பதை தான் விம்சோத்ரி தசா அப்படின்னு சொல்லுவாங்க. மொத்தம் நூற்றி இருபது ஆண்டுகள். மனிதனுடைய ஆயுள் காலம் நூற்றி இருபது அப்படின்னு சொல்லி அந்த காலத்தில் கணித்திருக்கின்றார்கள். அதன்படி ஒவ்வொரு கிரகத்திற்கும் தனித்தனியாக இத்தனை ஆண்டுகள் தசா நடத்தணும் அப்படின்னு ஒரு விதி இருக்கு. நம்முடைய வாழ்நாளில் எந்த தசா நமக்கு நடக்கின்ற பொழுது ஒரு நல்ல ராஜயோகத்தை தருகின்ற தசாவாக இருக்கும், அது என்ன தசா அப்படிங்கிறத எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறது தான் இந்த பதிவு. தசா வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒரு காலகட்டத்தில் ஒரு மிகப்பெரிய வளர்ச்சியை தரும். சிலருக்கு குழந்தையாக இருக்கின்ற பொழுது குடும்பத்தில் ஒரு நல்ல வளர்ச்சி இருக்கும், பொருளாதார வளர்ச்சி இருக்கும். அதனால அந்த குழந்தையாக இருக்கின்ற பருவத்தில் அவங்களுக்கு நிறைய விஷயங்கள் கேட்காமலே கிடைச்சிருக்கும். பெரிய இடங்களுக்குரிய வாய்ப்புகளும் அவர்களுக்கு கிடைத்திருக்கும். வளர வளர சில பேருக்கு பிரச்சனைகள் வந்திருக்கலாம். அப்படி இல்லைன்னா அவர்களுடைய வாழ்வில் ரொம்ப சந்தோஷகரமான வாழ்க்கை என்பது சிறு பருவத்தில் இருந்த அந்த காலகட்டத்தை சொல்லுவாங்க. அப்போ அந்த காலகட்டத்தில் ஒரு தசா அவங்களுக்கு நடந்திருக்கும். அந்த தசா அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு நல்ல வாழ்க்கையை, ஒரு அரசனை போல வாழக்கூடிய ஒரு வாழ்க்கையை தந்திருக்கும். சிலருக்கு கல்யாணம் ஆகி குழந்தை பிறந்து ஒரு நாற்பது வயசுக்கு அப்புறம் ஒரு தசா வரும். அந்த தசா அவங்கள தூக்கி விடும். இது எதிர்பாராமல் அவங்க வந்து இப்படி இருந்த நாம இப்படி ஆயிட்டோமா அப்படின்ற அளவுக்கு அந்த தசா அவங்களுக்கு தூக்கி விட்டுரும். சிலருக்கு வயசான காலத்துல பேரம்பேத்திலாம் எடுத்ததுக்கு அப்புறமா பிள்ளைகளுடைய வளர்ச்சியினால் அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய வளர்ச்சி இருக்கும். அவர்கள் வந்து அது வரைக்கும் அவர்கள் வாழ்ந்த வாழ்க்கையை காட்டிலும் அவர்களது வயதான காலத்தில் அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த வளர்ச்சியானது ஒரு மிகப்பெரிய செல்வ நிலையை தந்திருக்கலாம். சில யூடியூப் சேனல்களில் பார்க்கின்ற பொழுது அது வரைக்கும் வேலை பார்த்துட்டே இருந்திருப்பாங்க, அவங்களுக்கு ரிட்டைர்மெண்ட் ஆயிருப்பாங்க. இந்த ஓய்வு வந்த பிறகு அதுக்கப்புறம் சொந்தமாக தொழில் தொடங்கி ஒரு பெரிய வளர்ச்சியை நோக்கி சென்றிருப்பார்கள். அந்த மாதிரி நிறைய பேருடைய வாழ்க்கை வரலாறு நீங்கள் வந்து இந்த யூடியூப் சேனலில் பார்த்துருப்பீங்க. அப்படியும் சிலருக்கு வாழ்க்கையில் ஒரு பெரிய வளர்ச்சி இருக்குது. ஏன் அவங்களுக்கு அறுபது வயசு வரைக்கும் அந்த வளர்ச்சி இல்லை? அறுபதுக்கு அப்புறம் தாண்டினதுக்கப்புறம் ஒரு பெரிய வளர்ச்சி எப்படி வந்துச்சு? இது அனைத்துமே தசாக்கள் தான் முடிவு பண்ணுகிறது. இந்த தசா உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு அமைப்பை தரப்போகிறது? உங்கள் வாழ்நாளில் அந்த தசாவினுடைய அமைப்பு உங்களை ராஜாவை போல வாழ வைக்க போதா, இல்லை மந்திரியை போலவா, இல்லை அதுக்கும் சற்று குறைவான ஒரு ஒரு யோகாம் அமைப்பு உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கிறதா? இது எப்படி தெரிஞ்சுக்க முடியும்?
இதற்கு ஜோதிட நூலில் உத்தம காலமிருதம் அப்படிங்கிற ஒரு புத்தகம் வட இந்தியாவில் இருக்கிறது. அதில் இருக்கின்ற இந்து லக்கண முறைப்படி ஒருவருடைய ஜாதகத்தில் அவருக்கு வாழ்நாளில் ராஜயோகத்தை தரக்கூடிய லக்கணம் எது, எந்த தசா அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை தரப்போகிறது அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு முறை இருக்கிறது. அதை பற்றி தான் இந்த பதிவில் நீங்கள் முழுமையாக தெரிந்து கொள்ளப் போகிறீர்கள். ராஜயோகத்தை தரக்கூடிய தசா அமைப்பை தெரிந்து கொள்வதற்கு லக்கணம், ராசி, லக்கணமும் ராசியும் நின்ற இடத்திலிருந்து வருகின்ற ஒன்பதாவது இடம், அதாவது பாக்கியஸ்தான். இந்த நான்கு இடங்கள் மட்டும் தெரிந்து கொண்டால் அந்த ஜாதகருக்கு வாழ்நாளில் எப்படிப்பட்ட ஒரு யோக நிலை எந்த தசாவில் நடக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். லக்கணம், ராசி, ஒன்பதாம் இடம். இது மட்டும் எப்படி வச்சு கணிக்கிறாங்க? மற்ற கிரகங்களையோ மற்ற வீடுகளையோ மற்ற ஸ்தானங்கள், அதாவது இப்போ இரண்டாம் இடமா பத்தாவது இடமா தொழில் ஸ்தானம், இது அனைத்துமே விட்டுட்டு இந்த நாலு விஷயங்களை மட்டும் வச்சு எப்படி கணிக்கிறாங்க? லக்கணம் என்பது உயிர், ராசி என்பது உடம்பு. இந்த இரண்டும் எப்படிப்பட்ட அமைப்பில் ஒரு ஜாதகருக்கு இருக்கிறது, அதை வைத்து தான் இந்த பாக்கியஸ்தானம் வந்து வேலை செய்யும். இப்போ ஒருத்தர் உடம்பு முடியாம படுத்த படுக்கையா இருக்கார் வச்சுப்போம். அவருக்கு ராஜயோகத்தை தரக்கூடிய ஒரு தசா நடக்கிறது அப்படின்னு சொன்னா அவர் வந்து அது எந்த அளவில் அதை ஏற்றுக்கொள்வார்? பணம் மட்டும் வந்துட்டா போதுமா, ராஜயோகம் கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்லி படுத்த படுக்கையா இருக்கவர்கிட்ட உங்களுக்கு யோகம் அப்படின்னு சொன்னா அதை அவர் ஏற்றுக்கொள்வாரா? யோகங்களை பெறுவதற்கும் அதை அனுபவிக்கவும் நம்முடைய ஜாதகத்தில் நம்முடைய உடல் நிலையும் மனநிலையும் தெம்பாக இருக்க வேண்டும் இல்லையா? அதை தான் இந்த லக்கணமும் ராசியும் வைத்து பாக்கியம் என்பது அதை அடைவதற்குரிய ஒரு வழி. அந்த பாக்கியம் எப்படி இருக்கு, இதை வைத்து தான் இந்த தசாவை கணக்கிடப் போகிறோம். அது எளிமையான ஒரு கணக்கு தான். நீங்களே உங்களுடைய ஜாதகத்தில் உங்களுக்கு எந்த தசா ரொம்ப அருமையா இருக்கும், அந்த தசா ராஜயோகத்தை தரப்போகிறதா அல்லது அதற்கு குறைவான பலனா, இப்படி எல்லா விஷயங்களையும் நீங்கள் இப்பொழுது தெரிந்து கொள்ளப் போகிறீர்கள். இந்த சேனலுடைய நோக்கமே உங்களுடைய ஜாதகங்களை நீங்களே கணித்து அதை பற்றிய முழுமையான ஒரு தெளிவான விளக்கத்தை நீங்கள் பெற வேண்டும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த சேனலை நாங்கள் எல்லா விஷயங்களும் உங்களுக்கு நேரடியாகவே நாங்கள் வந்து சொல்லித்தரோம். நீங்கள் முதல்ல இருந்து பார்த்துட்டே வந்தீங்கனாலே நீங்களே ஒரு பாதி ஜோசியர் ஆயிடலாம். அந்த அளவுக்கு எல்லா விஷயங்களையும் தெளிவாக இந்த சேனல் வழியாக உங்களுக்கு தந்து கொண்டே இருக்க போகிறோம்.
இப்போ நீங்கள் முதல்ல பார்க்க போகிறது ஒவ்வொரு கிரகத்திற்கும் உள்ள எண்கள். அதாவது மொத்தம் ஒன்பது கிரகங்கள் இல்லையா, அதில் ஏழு கிரகத்திற்கு மட்டும்தான் இந்த எண்கள் இருக்கிறது. இப்போ சூரியன் என்றால் முப்பது, சந்திரனுக்கு பதினாறு, புதனுக்கு எட்டு, செவ்வாய்க்கு ஆறு, குருக்கு பத்து, சனிக்கு ஒன்று, சுக்கிரனுக்கு பன்னிரெண்டு. இந்த ஒன்பது நவ கிரகங்களில் ஏழு கிரகங்களுக்கு மட்டும்தான் இந்த எண் வரிசை இருக்கிறது. சாயா கிரகங்களான ராகு கேதுவிற்கென்று எந்த எண்ணும் இந்த முறையில் தரப்படவில்லை. அதனால இந்த ஏழு எண்களும் இப்போ நம்ம இந்து லக்கண முறைப்படி கணிக்கப்பட வேண்டிய தசாவிற்கு இதை வந்து நம்ம பொருத்தி பார்க்கணும். இப்போ ராஜயோகத்தை தரக்கூடிய தசா அமைப்பு பார்க்க போறோம். முதல்ல நம்ம பார்க்க போறது லக்கணம். இந்த ஜாதகர் வந்து சிம்ம லக்கணத்துல பிறந்திருக்கின்றார். சரியா? சிம்ம லக்கணத்தில் பிறந்திருக்கின்ற ஜாதகர். இவர் வந்து அஸ்வினி நட்சத்திர பிறந்திருக்காருன்னு வச்சிருக்கலாம். அதனால சந்திரன் வந்து மேஷ ராசியில் இருக்கின்றது. மேஷ ராசியில் அஸ்வினி நட்சத்திரத்தில் இந்த ஜாதகர் பிறந்திருக்கின்றார். இவருடைய லக்கணம் என்னது? சூரியன். அதாவது சிம்ம லக்கணத்தில் பிறந்திருக்கின்றார். சரி, இது எப்படி கணிக்க போறோம் அப்படின்னா, முதல் விதி. முதல் விதி அப்படின்றப்போ இந்த சந்திரன் இதுதான் வந்து ராசி இல்லையா? ராசி நின்ற இடத்திலிருந்து, இந்த சந்திரன் நின்ற இடத்திலிருந்து ஒன்பதாவது ஸ்தானம். அப்ப இது ஏழு எட்டு ஒன்பது. ஒன்பது என்பது தனுசு லக்கணம் இல்லையா? இந்த லக்கணம் வரை அதற்கு என்ன எண்கள் அப்படின்னு பார்க்க போறோம். சந்திரன் நின்ற இடத்திலிருந்து அவருடைய ஒன்பதாவது இடம் இது தனுசு. இந்த தனுசு என்பது யாருடைய வீடு? குருவினுடைய வீடு. அதனால பத்து என்ற எண்ணிக்கை. குருவுக்கு என்ன இருக்குன்னு என்ன? பத்து. சரி, போட்டாச்சு. அடுத்தது லக்கணம். லக்கணம் என்பதுதான் உயிர் சொல்லியிருக்கேன் இல்லையா? அதனால இந்த இடத்திலிருந்து பாக்கியம் என்பது எத்தனாவது இடம்? ஒன்பதாவது ஸ்தானம். அப்போ இது ஏழு எட்டு ஒன்பது இந்த இடத்துல தான் வந்திருக்கு மேஷம். மேஷம் என்பது செவ்வாயினுடைய வீடு. செவ்வாய்க்கு எந்த எண் இருக்கு? ஆறு. அதனால அடுத்தது வந்து செவ்வாய். செவ்வாய்க்கு எத்தனாவது இடம்? ஆறு. மொத்தம் அப்ப எத்தனை எண்ணிக்கை வருகிறது? ஆறு. இது எல்லாத்தையும் கூட்டுனா பதினாறு வருது. இப்போ இது ரெண்டுத்தையும் கூட்டினா பதினாறு வந்திருக்கு. இந்த பதினாறை நம்ம எதால வகுக்க போறோம் அப்படின்னு சொன்னா பனிரெண்டு அப்படிங்கிற எண்ணால வகுக்க போறோம். பனிரெண்டு என்பது பனிரெண்டு ராசி கட்டத்தால வகுக்க போறோம். அப்போ ஒரு முறை வகுத்தா மீதி என்ன இருக்குன்னு பாருங்க, நாலு வருது. இதுதான் மீதி. இந்த மீதியை வச்சுதான் இப்ப நம்ம கணக்கே போட போறோம். இப்ப அடுத்தது சந்திரன் நின்ற இடத்திலிருந்து, அதாவது உங்களுடைய ராசி இல்லையா, சந்திரன் நின்ற இடத்திலிருந்து இந்த நான்காவது இடம், இந்த நான்காவது இடம் எந்த இடத்துக்கு வருது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ சந்திரன் நின்ற இடம் இதான் ராசி இல்லையா, இதுல இருந்து நாலாவது இடங்கிறப்போ இந்த கடக ராசியை தான் வந்து குறிக்கிறது. ஒருவேளை இந்த இடத்துல வந்து குரு இருக்கின்றார் அப்படின்னு வச்சுக்கலாம். குரு உச்சம் பெற்ற நிலையில் இருக்கின்றார். இது கடகம். கடகன்றதுனால சந்திரனுடைய வீடு இல்லையா. அப்போ இந்த ஜாதகருக்கு குரு தசா நடந்தாலும் சரி, அப்படி இல்லை என்றால் சந்திர தசா, இவருக்கு சந்திரன் தசா வருகின்ற பொழுது ராஜயோகத்தை இந்த ஜாதகர் பெறுவார். இந்த ஜாதகத்தை பொறுத்தவரையில் பார்த்தீங்கன்னா சூரியன் இந்த ஜாதகருக்கு சிம்ம லக்கணம், பனிரெண்டாவது இடம் வந்து கடகம். கடகத்தினுடைய அதிபதி யாருன்னா சந்திரன். அப்படின்னா இந்த சந்திர தசாவானது அவருக்கு விரயத்தை தர வேண்டும். ஏற்கனவே வாங்கி வச்சிருக்க சொத்தெல்லாம் கூட அழிக்கக்கூடிய நிலை ஏற்படலாம். இப்படிதானே நீங்க சொல்லியிருக்கணும் அப்படின்னு நீங்க நினைப்பீங்க. ஆனால் இந்து லக்கண முறைப்படி இந்த ஜாதகருக்கு இந்த சந்திர தசாவானது மிகப்பெரிய ஏற்றத்தை இந்த ஜாதகருக்கு தரும். அதனாலதான் சுக்கிர தசா வந்தா ரொம்ப பெருசா அவங்க ஆயிடுவாங்கன்னு நினைச்சேன்னா அந்த சுக்கிர தசா வந்த பிறகும் ரொம்ப சாதாரணமான நிலையில் இருக்கின்றவர்கள் பல பேர் இருக்காங்க. இந்த இந்து லக்கண முறைப்படி கணிக்கின்ற பொழுது எந்த தசா அவங்களுக்கு தூக்கி கொடுக்குன்றது நல்லாவே தெரிஞ்சுக்கலாம். இப்போ இந்து லக்கணத்தில் தான் இந்த குருவும் வந்து அமர்ந்திருக்கின்றார், உச்சம் பெற்ற நிலையில் இருக்கின்றார். இந்த ஜாதகத்தை பொறுத்தவரையில் அவருக்கு இது ஐந்தாவது இடமாகவும் எட்டாவது இடமாகவும் தான் இந்த குரு பகவான் இருப்பார். ஆனா அப்ப எட்டுங்கிறது மாரகஸ்தானமாச்சே, இவருக்கு வந்து கண்டத்தை தான் தரணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அந்த கண்ட வேலை செய்யாது. இந்த ஜாதகருக்கு ராஜயோகத்தை தருகின்றதாக இந்த சந்திர தசாவும் இருக்கும், குரு தசாவும் இருக்கும். இப்ப நல்லா புரிஞ்சிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த ஜாதகருக்கு இந்த குரு வந்து உச்சம் பெற்ற நிலையில் இருக்கிறதால, இந்த சுபகிரகம் உச்சம் பெற்ற நிலையில் இருக்கிறது. அதனால இவருக்கு ராஜாவை போல உயரக்கூடிய ஒரு அந்தஸ்தான ஒரு வாழ்க்கை கிடைக்கும். எப்போ சந்திர தசா நடக்கின்ற பொழுது. அப்படி இல்லைன்னா குரு தசா நடந்தாலும் இந்த ஜாதகருக்கு அது இந்த லக்கணத்தில் இருக்கின்ற ஒரு கிரகம் என்பதால், சுப கிரகம் என்பதால் இவருக்கு அதிலும் வந்து ரொம்ப பெரிய ஒரு அளவில் செல்வந்தராகக்கூடிய ஒரு நிலை அவருக்கு ஏற்படும். சந்திர தசா மற்றும் குரு தசா. இப்போ ஒருவேளை இந்த இடத்துல குரு இல்ல, செவ்வாய் வந்து இருக்கு அப்படின்னு வச்சுக்கலாம்.
செவ்வாய் என்பது கடக ராசியில் வந்து நின்றால் நீசம் பெற்று இருக்கும். இது வந்து எப்படி அவருக்கு மிகப்பெரிய ஒரு அந்தஸ்தை தரக்கூடியதாக இருக்கிறதோ, இப்போ செவ்வாய் ஒருவேளை இந்த இடத்துல இருக்குன்னு வச்சுக்கலாம். இது வந்து ஒரு எதிர்மறையான விளைவை இந்த ஜாதகருக்கு தரும். இப்ப சந்திர தசா நடக்கின்ற பொழுது இந்த செவ்வாய் வந்து சுப கிரகம் கிடையாது. சுப கிரகங்கள் என்பது குரு, சுக்கிரன் மற்றும் சந்திரன். சந்திரன் கூட நீங்க பிறந்திருக்கின்ற நேரத்தில் உங்களுக்கு வளர்பிறையில் இருக்கின்ற சந்திரனாக இருந்தால்தான் அது சுபராக வேலை செய்யும். தேய்பிறையில் நீங்கள் பிறந்திருந்தால் அந்த சந்திரனானது உங்களுக்கு சுபராக வேலை செய்யாது, அசுபராக வேலை செய்யவும் ஆரம்பிக்கும். அதனால சந்திரனை வந்து சுபரா அசுபரா என்பது நீங்கள் பிறந்திருக்கின்ற அந்த தேய்பிறை அல்லது வளர்பிறையை வைத்துதான் கணக்கிட முடியும். சரி, இப்போ ஒருவேளை இந்த செவ்வாய் வந்து இங்க இருக்கு, இங்க வந்து குரு இல்லை, இந்த ஜாதகருக்கு குரு இல்லை, செவ்வாய் தான் இருக்கு, சந்திர தசை நடக்குது அப்படின்னு சொன்னா அவருக்கு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி இருக்காது. நான் சொன்னேன் இல்லையா, முதல்ல சொல்லியிருக்கேன், ராஜாவை போல உங்களுக்கு அந்த தசா ராஜயோகத்தை தருமா, அப்படி இல்லை என்றால் மந்திரியை போல தருமா அப்படின்னு நான் சொன்னேன் இல்லையா. அப்ப இவருக்கு இந்த பலன்கள் சற்று குறைவாக கிடைக்கும். ஏன்னா செவ்வாய் என்பது கடக ராசியில் வந்து நிற்கின்ற பொழுது அது வந்து நீசம் பெற்று விடுகிறது. ஒரு நீசம் என்பது அதனுடைய பலம் வந்து முழுமையாக குறைந்துவிட்ட ஒரு கிரகமாக செவ்வாய் வந்து கடக ராசியில் வந்து நிற்கின்றார். அப்படின்னா பலன்கள் சற்று குறைவாகத்தான் இந்த ஜாதகருக்கு சந்திர தசாவில் நடக்கும். ஒருவேளை ஒருவேளை இந்த செவ்வாயும் இங்க இருந்து குருவும் இருக்கிறார்னு வச்சுக்கலாம். குரு செவ்வாய் அப்படின்னா குரு மங்கள யோகம் அப்படின்னு பேரு. இது வந்து உச்சம் பெற்ற கிரகம், இது நீசம் பெற்ற கிரகம், இரண்டுமே சேர்ந்து இப்போ இந்த கடகத்தில் நிற்கிறது இந்த ஜாதகருக்குன்னு வச்சுக்கலாம். அப்படின்னா இவருக்கு இது ரெண்டுமே சமமா ஆகி அவருடைய இந்த சந்திர தசா நடக்கின்ற பொழுது அவருக்கு நல்ல யோகங்கள் தான் கிடைக்கும். ரொம்ப பாதகமான எந்த விஷயங்களும் நடக்காது. சந்திர தசா நடந்தாலும் அவருக்கு ரொம்ப நல்ல விஷயமாக இருக்கும். செவ்வாய் தசை நடக்கின்ற பொழுதும் அது நீசம் பெற்று இருந்தாலும் அது இந்து லக்கண முறைப்படி அது இந்து லக்கணம் அப்படிங்கிறதுனால இந்த ஜாதகருக்கு ரொம்ப பொருளாதாரத்தில் வீழ்ச்சியை தராது, நல்ல வளர்ச்சியை தான் தரும். ஆனால் மிதமான வளர்ச்சியாக இருக்கும். இப்படிதான் ஒரு தசாவானது ராஜயோகத்தை தரக்கூடிய தசாவா அப்படிங்கிறத உங்களுடைய ஜாதகத்தில் நீங்களே தெரிந்து கொள்ள முடியும். இந்து லக்கணத்தில் இருக்கின்ற ஒரு கிரகமானது ஆட்சி உச்சம் பெற்ற நிலையில் நின்றால் அந்த ஜாதகருக்கு அந்த தசா நடக்கின்ற பொழுது ராஜயோகத்தை தரும். ஆட்சி உச்சம் பெற்ற கிரகம் நிற்பது ராஜயோகத்தை தரும். இந்த இந்து லக்கணத்தில் ராகு, கேது, சூரியன், செவ்வாய், சனி இந்த அசுப கிரகங்கள் இந்து லக்கணத்தில் இந்த ஜாதகருக்கு இருந்தால் அந்த லக்கணம் வந்து தசா நடத்துகின்ற பொழுது ரொம்ப சிறப்பான ஒரு ராஜ யோகத்தை தராது. ஆனால் மந்திரி அளவிற்கும் இருக்கலாம், இல்லை அதை விட சற்று குறைவான ஒரு நல்ல யோகத்தை வளர்ச்சியை தரக்கூடியதாகத்தான் இந்து லக்கண தசா இருக்கும். அதனால பயப்பட வேண்டாம். இப்போ நான் வந்து சுப கிரகங்கள் நான் சொல்லியிருக்கேன். குரு, சுக்கிரன், சந்திரன் இந்த மூன்றும் வந்து எப்படி சுப கிரகங்கள், சந்திரனை வந்து எப்படி எடுக்கணும்னு சொல்லியிருக்கேன். இப்போ மற்ற கிரகங்கள் ராகு, கேது, சூரியன், செவ்வாய், சனி இந்த கிரகங்களையும் சொல்லிட்டேன். இதுல வந்து ஒரே ஒரு கிரகத்தை மட்டும் நான் விட்டு வச்சிருக்கேன், அதுதான் புதன் கிரகம். இந்த புதன் கிரகங்கிறது சுபரா அசுபரா அப்படிங்கிறது அது நிற்கும் இடத்தை வைத்து தான் கணக்கிட முடியும். அவர் சுப கிரகங்களோடு சேருகின்ற பொழுது சுப தன்மையை பெற்று சுபராக ஜாதகத்தில் வேலை செய்வார். அசுப கிரகங்களுடன் சேருகின்ற பொழுது அசுபராக வேலை செய்வார். அப்படிங்கிறப்போ இந்த லக்கணத்தில் அவர் வந்து புதன் நிற்கின்றார் அப்படின்னு சொன்னா அது வந்து எப்படிப்பட்ட பலனை தருவார் அப்படிங்கிறது சுப கிரகமாக இருந்தால் சுப பலனும், அசுப கிரகத்துடைய இடத்தில் நின்றால் அசுப பலனையும் தருவார். அப்போ இந்து லக்கணத்தில் புதன் நிற்கின்றார் அப்படின்னு சொன்னா கொஞ்சம் ராஜயோகத்தை எதிர்பார்க்க முடியாது, கொஞ்சம் குறைவான பலன்களை எதிர்பார்க்கலாம். ஏன்னா அது வந்து கொஞ்சம் பலன்களை வந்து குறைத்து தான் தருவார். புதன் வந்து கொஞ்சம் குறைச்சிடுவாரு. இது வந்து அந்த இடத்திற்குரிய அதிபதி சுபரா அசுபரா அப்படிங்கிறத வச்சுதான் கணிக்க முடியும். இந்த இந்து லக்கண முறைப்படி உங்களுக்கு வாழ்நாளில் நடக்கக்கூடிய எந்த தசா உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பொருளாதார வளர்ச்சியை தரப்போகிறது அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சிட்ருப்பீங்க. அது சுப கிரகங்கள் நின்றால் அந்த வளர்ச்சி எப்படி இருக்கும், ஒருவேளை அசுப கிரகங்களோ நீச கிரகங்களோ அந்த இடத்தில் அந்த இந்து லக்கணத்தில் இருக்கின்ற பொழுது அதனுடைய பாதிப்பு இல்லை அந்த தசாவினுடைய வளர்ச்சி சற்று குறைந்து விடும் அப்படிங்கிறது நீங்கள் தெரிஞ்சு வச்சுருப்பீங்க. இப்போ இந்து லக்கண முறைப்படி நீங்களாகவே கணித்து கொள்ள முடியும். சில பேர் என்ன பண்ணுறாங்க, எங்களுக்கு மாரக தசா நடக்குது, எட்டாம் இடத்த அதிபதி வந்து இப்போ தசா நடத்திட்டு இருக்காரு, ஆறாம் இடத்து தசா நடக்குது, அதனால எங்களுக்கு ரொம்ப இப்போ ஏதோ பெரிய கண்டர் வரப்போகுது அப்படின்ற மாதிரி அவங்களாவே சில கணக்குகள்லாம் போட்டுட்டு இப்படி தான் இருக்க போகுதுன்னு சொல்லி குழம்பிக்கிறாங்க. தேவையில்லாத குழப்பங்களை நீங்கள் வந்து நீங்களாவே ஏற்படுத்தி கொள்ளாமல் சில விஷயங்களை தெளிவு பெற்று அதுக்கப்புறமா நீங்கள் அதை கணக்கெல்லாம் போட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். இப்போ இந்த இந்து லக்கண முறைப்படி நீங்கள் போட்டு பார்க்கின்ற பொழுது அது வந்து அது எந்த இடத்திற்குரிய அதிபதியாக இருந்தாலும் உங்களுக்கு நல்ல பலனை தரும் அந்த தசா அப்படிங்கிறத நல்லா தெளிவாக புரிஞ்சிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை வந்து சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.